அவரு பேசுன வீடியோ நானும் பார்த்தேன். அதுல அரெஸ்ட் பண்ற அளவுக்கு எதுவும் இருக்கான்னு, அதுல அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அவர் எதுவும் பேசியிருக்காரா என்ன? எனக்கு அதை பத்தி தெரியல.
மாற்றுத்திறனாளியை இழிவுபடுத்தினதா அவர் சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் பேர்ல தான் இது பண்ணிருக்காங்க. நாலு செக்ஷன்ல வந்து போட்டிருக்காங்க.
சரி, நீதிமன்றம் என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல, அது சீமான் வந்து இன்னொரு கருத்தை சொல்றாரு, அவங்க செஞ்ச தப்பா மறைக்கிறதுக்கு இதை வந்து கிளப்பி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லைங்க, நான் வந்து அவர் என்ன பேசுறாருங்கிறத எனக்கு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோல நான் பார்த்தேன், அவ்வளவுதான். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் பார்த்தேன். பட் கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்களா அவரை?
ஆமா, இல்ல அரெஸ்ட் பண்ணி வச்சு போயிட்டாங்க. செக்ஷன் எஃப்ஐஆர் போட்டாங்க, எஃப்ஐஆர்லாம் போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. சரி, பார்ப்போம் என்னன்னு.
இப்ப இந்த இதுல சார், இப்ப தமிழக அரசு வந்து இதுல வந்து முழு மூச்சோட எடுபடுறதுக்கு உண்டான காரணம் என்ன சார்? நான் வந்து கொந்தளிச்சு போயிட்டாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
அவங்க உங்களுக்கு தான் தெரியுமே, திமுக எப்பயுமே ரெட்டை வேடம் போடும். ஒரு பக்கம் இப்படி பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் டெல்லியில போய் பிஜேபி கிட்ட மண்டிடுவாங்க. இங்க உள்ள பிஜேபி தலைவர்களை எதிர்த்து அவங்கள பத்தி அவங்க மிகவும் காட்டமாக விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால திமுக பத்தி நம்ம எப்பயுமே தெரியும். எதுக்காக இவ்வளவு சீற்றங்கிறது காலப்போக்கில் தெரிய வரும்.
நேற்றுக்கு edappadi palanisamy பேசும்போது நாங்க வந்து ஆட்சிக்காக வந்து தன்னை இந்த இதை இழக்க மாட்டோம் நாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி சார் பாக்குறோம்?
நாலரை வருஷம் என்ன பண்ணாரு அவர்? அவர் முதலமைச்சர் இருந்தப்ப ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு அவர் என்னென்ன பல்ட்டி அடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால அவர் அவர் பேசுறதுல நம்ம ஒரு காமெடியாக தான் எடுத்துக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து அதிமுக ஒன்று சேர்த்துக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர் இருக்கிற வரைக்கும் அம்மாவின் தொண்டர்களை அவர் ஒன்று சேர விட மாட்டாருங்கிறது தான் என்னுடைய கருத்து. காரணம், ரெட்டை இலை அங்கே இருக்கிறதுனால கண்ணை மூடிக்கிட்டு அங்கே இருக்கிற தொண்டர்களும் நிர்வாகிகளையும் இப்படியே இதே நிலை நீடித்தா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அதிமுகவிற்கு அம்மாவின் கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார் என்றுதான் நான் பலமுறை சொல்லி வர்றேன். அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்ன செய்யறாங்க, விழித்துக் கொள்கிறார்களான்னு பார்ப்போம்.
வேலுமணி உள்ளிட்ட ஆறு பேர் வந்து மறுபடியும் மீண்டும் ஒன்று சேரணுங்கிற மாதிரி போர்க்கொடி இருக்கிறதா ஏற்கனவே தகவல் வந்துட்டு இருக்கு. அவங்க யாராவது உங்ககிட்ட பேசினாங்களா? இணைப்புக்கான முயற்சி நம்ம வந்து எடுத்துக்கோமா
யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. என்னோட யாரும் பேசல, பேசினாங்கன்னா நான் சொல்றேன்.
சார்? நடிகர் விஜயோட மாநாடு தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா பர்மிஷன் கொடுக்கல, திமுக பயந்து இருக்காங்களா? எதுக்காக பர்மிஷன் கொடுக்காம இனி இது வரைக்கும் இன்னும் இழுத்துட்டு இருக்காங்க?
இல்லைங்க, பொதுவாக ஒரு பொதுக்கூட்டம், மாநாடு, இப்போ நாங்களே கட்சி ஆரம்பிச்சப்ப எங்கள் மாநாடு, இன்னும் சொல்ல போனால் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சுதந்திர தினத்தன்னைக்கு எங்கள் பொதுக்குழு கூட்டணும். அன்னைக்கெல்லாம் போலீஸ்லேருந்து ஒரு கொஸ்டினர் வரும். அது பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்துக்காக அவங்க நெரிசல் வந்துடக்கூடாது, பாதுகாப்பு கருதி அவங்க இருபத்தி ஒரு கொஸ்டினர் ஒரு கொஸ்டினர் வரும். அதுக்கு சரியாக ஆன்சர் பண்ணுறோன்னா பண்ணிட்டேன்னா அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, இது இருபத்தி ரெண்டு கண்டிஷன் போட்டிருக்காங்களே, அந்த நீங்க ரெண்டு மாநாடு நடத்திருக்கீங்க அப்படிங்கும்போது இருபத்தி ரெண்டு கண்டிஷன் அந்த மாதிரி கண்டிஷன் போடுறாங்க, போடக்கூடிய சூழ்நிலை நம்ம
அதே கண்டிஷன் போட மாட்டாங்க அவங்க, நிறைய கொஸ்டினர் அது அது போக்குவரத்து நெரிசல் வராமல் நீங்கள் எப்படி பாதுகாப்பீங்க, அது மாதிரி பாதுகாப்புக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பேர் வருவாங்க, அது மாதிரி கேள்விகள் கேட்பாங்க.
கொஸ்டின் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
பொதுக்குழு அப்பவே கேட்டாங்க. எல்லா பொதுக்குழு இல்லை, ஆகஸ்ட் பதினைந்து அன்னைக்கு நாங்கள் ஸ்ரீவாரியில் நடத்துகிறப்ப அன்றைக்கு ஆகஸ்ட் பதினைந்து உங்களுக்கு நிறைய பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் வருமே, எப்படி நடத்த போகிறீங்க, எங்கெங்கே பார்க்கிங் இருக்குது, ஏன்னா காவல்துறைக்கு அன்றைக்கு நிறைய இடங்களில் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் அதுக்கெல்லாம் பதில் கொடுத்ததும் அவங்க அன்றைக்கி பர்மிஷன் கொடுத்தாங்க.
தமிழ்நாடு முதல்வர் இதுக்கு வெளிநாடு போயிருக்காரு, நம்ம பன்னெண்டாம் தேதி திருப்பி ரிட்டர்ன் வராரு. அதை நம்ம வந்து எப்படி பார்க்கிறோம்? அது
இது வரைக்கும் வந்த முதலீடுகளாக அவங்க சொல்றதுனால எந்த வேலை வாய்ப்புமோ எதுவுமே வந்ததா தெரியல. எல்லா ஒப்பந்தங்களுமே பேப்பர்ல தான் இருக்கிறதா தான் தெரியுது. சரி, இப்போ போயிட்டு வரட்டும், பார்ப்போம் என்ன என்ன மாதிரி ஒப்பந்தங்கள் போட்டு வர்றாரு.
அண்ணாமலையோட லண்டன் பயணம் குறித்து பல்வேறு கருத்துக்களை வந்து அதிமுகவினர் தெரிவித்து வராங்க. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? அது மத்திய ஒரு குழு ஒன்று போட்டிருக்காங்க எச் ராஜா தலைமையில், அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்?
திரு அண்ணாமலை அவர்கள் ஃபெலோஷிப்புக்காக அங்கே அவர்கள் லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு போயிருக்காரு. அவர் நான் சந்திச்சப்ப சொன்னது நவம்பர் மாதம் இறுதியில் வந்துடுவார். அவருடைய ஆப்ஷன்ஸில் ஒரு சீனியர் பிஜேபி தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்காங்க.
மீண்டும் நயினார் நாகேந்திரன் வந்து மீண்டும் அதிமுக கூட்டணி வைத்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்?
அது அவருடைய கருத்து சொல்றாரு, அதை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபியோட அலையன்ஸ் நம்ம வந்து ஏற்கனவே இருக்க இருக்கோம். அது அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்லை வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா? புது கட்சியில் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம்.
திவாகரன் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு
இன்னும் வந்து தேர்தல் இருக்கிறப்ப இன்னும் எந்தெந்த கட்சிகள் வருதுங்கிறது தெரிய வரும்.
திவாகரன் அன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது, புதுக்கோட்டையில பேட்டி கொடுக்கும்போது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, விரைவில் வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது ஏடிஎம்கேயோட பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கு, முடியும் தருவாயில் இருக்கு.
என்ன பேச்சுவார்த்தை?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஏடிஎம்கேவோட என்ன பேச்சுவார்த்தை? என்ன பேச்சு?
அவர் சொல்றாரு அவர் சொல்றாரு
என்ன எனக்கு புரியல. நீங்க அவர் என்ன சொன்னாரு கிளியரா நான் எனக்கு தெரியல அவர் என்ன சொன்னார்.
எல்லாம் ஒண்ணு சேரத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, முடியிற கண்டிஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அதாவது புராணங்கள்லயும் இதிகாசங்கள்லயும் நம்ம சகுனிகளையும் குனிகளையும் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அவர்கள் இந்த நூற்றாண்டுகள்லயும் வாழ்றாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால அவர் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
அந்த மீட்டிங்லேயே அந்த பிரஸ் மீட்லயே அவர் சொல்றாரு, நம்ம இபிஎஸ்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை நடக்கும்போது தனபால நான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிறதுக்கு நான் வந்து முயற்சி செஞ்சேன், தலித் ஒருவர் முதலாளருக்கு தலித்தே விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது அதில்
இவர் என்ன அவரு எதன் அடிப்படையில நான் மாதிரி செஞ்சேங்கிறாரு, என்ன இது மாதிரி விஷயம்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல.
அவருக்கு என்ன அவர் பதவியில் இருந்தாரு, என்ன அதிகாரத்தில் அவர் செய்தாரு, அது சொல்ற அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.